ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4க்கான result வந்துருச்சு. நீங்கள் TNPSC வெப்சைட்குள்ளே நேரடியாக போனாலே உங்களுக்கு இந்த இதுதான் வரும், அறிவிப்புகள் அனௌன்ஸ்மெண்ட்னு வந்துடும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இதை, அதாவது the mark and rank for the position for the post included in combined civil service examination for Group 4 service அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும். ஜூலை 12ஆம் தேதி நடந்த அந்த எக்ஸாம், அந்த எக்ஸாமுக்கானது இங்கே காமிச்சிருக்காங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பரையும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் கொடுத்துட்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்சாவை இங்கே கொடுத்துருக்காங்களே, இந்த கேப்சாவை இங்கே அப்படியே கொடுக்கணும். இப்போ எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ல இருக்கு. ஸோ எல்லாத்தையும் கேபிட்டல் லெட்டர்ல கொடுங்க. என்ன இருக்கோ அது அப்படியே ஸ்மால் லெட்டர்னா ஸ்மால் லெட்டர், கேப்ஸ்னா கேப்ஸ், மோஸ்ட்லி கேப்ஸ் தான் வந்து வருது. ஸோ அப்போ நீங்கள் கேபிட்டல் லெட்டர் கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ இங்கே நான் எதுவுமே கொடுக்கல, ஸோ அதனால வரல. ஸோ நீங்கள் உங்களுடைய இது கொடுங்க. அதில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், தமிழ்ல எவ்வளவு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு பார்ட் ஏலையும், part B, part C, part A மூணையும் சேர்த்து டோட்டல் மார்க்ஸ் அப்படின்னு காமிச்சிருக்கோம். அதுக்கடுத்து உங்களுடைய கம்யூனல் கேட்டகிரி இருக்கும், அதுக்கடுத்து ஜெண்டர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா PSTM, special category, remarks அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது கீழேயே உங்களுடைய ரேங்க்கும் வந்திருக்கும். ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் இப்போ உதாரணத்துக்கு ஜேஏ அண்டு விஏஓக்கு ஒரு ரேங்க் வந்து காமிச்சிருப்பாங்க, அது கம்யூனல் ரேங்க் இருக்கும். அடுத்தது ஓவரால் ரேங்க் இருக்கும். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் 1, டைப்பிஸ்ட் 2, ஸ்டெனோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரேங்க்கும் ஓவரால் ரேங்க்கும் கொடுத்துருப்பாங்க, கம்யூனல் ரேங்க்கும் கொடுத்துருப்பாங்க. இப்படி ரேங்க் வந்துச்சுன்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ரேங்க் வந்ததுக்கு அப்புறம் கவுன்சிலிங் போறவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போற மாதிரி கவுன்சிலிங்க்கு அழைப்பு விடுக்கப்படும். அப்போ நீங்க கவுன்சிலிங்க்கு நேரடியா போறதுக்கு முன்னாடி உங்களுடைய சர்டிபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல வெரிஃபை பண்ணணும். ஆன்லைன்ல வெரிஃபை பண்ணி அந்த ஆன்லைன்ல வெரிஃபை பண்ணது எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கவுன்சிலிங் போற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ஆன்லைன்ல நடக்கும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதாவது இ சேவை சென்டர்ல ஸ்கேன் பண்ணி அனுப்புற மாதிரி இருக்கும். அதன் பிறகு நீங்க வந்து கவுன்சிலிங் போவீங்க. இந்த ரெண்டு ப்ராசஸ் தான் Group 4 பொறுத்த வரைக்கும். Group 2 வந்து மெயின்ஸுக்கு இன்னொரு வாட்டி அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அதுல ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நம்பர் தான் வரும், மார்க் வராது. ரிசல்ட் நம்பர் மட்டும்தான் வரும். அதாவது ஒரு நிலையை தாண்டி 2-3 நிலைகள் இருக்கக்கூடிய தேர்வுக்கு ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் தான் கொடுப்பாங்க. ரிஜிஸ்டர் நம்பர் யார் யாரோட நம்பர் எல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் பாஸ், அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. இது Group 4 ஒரே நிலை தேர்வு. ஆகையால் இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரேங்கிங் வெளியிடப்படும். இப்போ மார்க்கும் ரேங்க்கும் தெரியும். அந்த ரேங்கை வச்சு தான் நெக்ஸ்ட் வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு யார் யார் அழைக்கப்படுவாங்க.
வரும். ஓகேங்களா? ஸோ இது கட் ஆஃப் உடனே சொல்லிடலாமா? யார் சார் எனக்கு வந்து ஓவரால் ரேங்கிங் இவ்வளோ, எனக்கு வந்து கம்யூனல் ரேங்கிங் இவ்வளோ இருக்கு, நான் வந்து செலக்டா, நான் பிசி இந்த இதெல்லாம் இருக்கு, என்னால உள்ள போக முடியுமா அப்படின்னு கேட்டா, இப்பயும் சொல்றேன், யாராலையுமே சொல்ல முடியாது. சார் அப்ப இப்பதான் சார் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டா, தைரியமா இருங்க, நல்ல மதிப்பெண் பெற்று இருப்பீங்க, நல்லா படிச்சிருந்தீங்கன்னா நிச்சயம் வந்திருக்கும். நான் உண்மையை சொல்றேன். அதாவது ஏமாத்துறவங்க வந்து சார் இப்படி அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையை போட்டு உடைத்து கொண்டிருக்கிறேன், இப்பயும் தெரியாது. ஏன்னா இன்ன வரைக்கும் ஸ்பிளிட் ஆஃப் the என்ன சொல்ல போஸ்டிங் அது இன்னும் பெருசா, அதாவது அந்தந்த பிசிக்கு எவ்வளோ எம்பிசிக்கு எவ்வளோ அப்படின்னு இன்னும் சொல்லலை. அப்படி சொல்ற வரைக்கும் அது வரலன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்துருச்சுனாலும் அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸும் நாங்க வந்து சர்ச் பண்ணி அதுல இருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில அடுத்த வீடியோல நான் சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் எங்களால சொல்ல முடியாது. ரைட்? நல்லா இருப்பீங்க, மனம் தளர வேண்டாம். நிச்சயமாக அடுத்தடுத்த எக்ஸாம்ஸும் இருக்கு, அடுத்த வருஷம் எக்ஸாம் நடக்கும். ஸோ கம்மியான மார்க் விட்டு சோர்ந்துடாதீங்க. இது போட்டித் தேர்வுல இதெல்லாம் வந்து கேஷுவல் தான், ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணலை அப்படின்னா 2-3 அட்டம்ப்ட் வரைக்கும் போட்டவங்க இருக்கிறாங்க. சார் 3 அட்டம் போட்டு எனக்கு கிளியர் ஆகலைன்னா நீங்க எங்க தவறு செய்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதை தெரிந்து கொண்டுதான் அடுத்த அட்டம்ப்டை நீங்க கொடுக்கணும். ரைட்? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல மதிப்பெண் பெற்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். Thank you so much.